Quarter final match Vadavalam versus Manganoor Thalasakthi brothers. இந்த மேட்ச் 4 ஓவர், முதல் ஒரு ஓவர் மட்டும் பவர் பிளே. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் துரை, நான் ஸ்ட்ரைக்கில் விக்கி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண வெங்கட். அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி, செம்ம பேஸ் போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு வெங்கட். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆஃபில் தெளிவான ஃபீல்ட் செட்டப், பின்னாடி நிற்க வச்சிருந்தாங்க. இந்த பால் ரன். அவரோட தேர்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்த விக்கி இப்போ ஸ்ட்ரைக்கில் விலைக்கு போனார். செம்ம பேஸில் போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ரெண்டு பேட்ஸ்மேனுக்குமே முதல் பால் டாட் பாலாக தான் போட்டிருக்காரு இந்த பவுலர். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கர் டைமிங்கே கொடுக்காம போட்டிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால், மொத்தமாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு வெங்கி. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் ஃபீல்டர் மெனக்கட்டு போயிருக்காரு. நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ எடுத்து கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சந்தோஷ். போன பால் ஒரு ஒயிட் போயிருக்கு. வெங்கியோட லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பால் எட்ஜ் வாங்கி போயிருக்கு. செம்ம பாஸாக போயிருக்காரு. பாலா அங்கே விரட்டி போயிருக்காரு. பவுண்டரியை ஸ்டாப் பண்ணிடுவார் கண்டிப்பாக. விரட்டி போய் 2 ரன் ஓட்டாங்க. இந்த 2 ரனோட முதல் பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வருது. ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க. பவர் பிளே ஓவராக எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு 6 ரன்னுக்கு வெங்கி. ரெண்டாவது ஓவர் பட பிரேம். ஸ்ட்ரைக்கில் துரை. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கவர்ஸில் பால் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு. அங்கே சுதாகர் விரட்டி போனார். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். 2 ரன் ஓட்டாங்க. செகண்ட் ஒன் இந்த முறை அகைன் லாங் ஆஃபில் போயிருக்கு. ஃபீல்டர் கையில் இந்த முறை சேஃபாக போயிருக்கு. நல்ல ஃபீல்டிங். இந்த பால் ரன். தேர்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் சந்தோஷ். விலைக்கு போனார். ஃபுல் டாஸான பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. இந்த பாலும் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஏந்தி விட்டுருக்காரு. அடித்து பார்த்துருக்கலாம். ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாருன்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணியிருக்காரு குணால். 2 ரன் விட்டாங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் கவர்ஸில் தூக்கி விட்டுருக்காரு. கண்டிப்பாக 2 ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த பாலையும் 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை உடம்புல பட்டிருக்கு. ஒரு ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாரு சந்தோஷ். நான் ஸ்ட்ரைக்கர். டாட் பாலோட இந்த ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. 2 ஓவருக்கு 13 அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
2 ஓவர் முடிவற்ற
13 அப்படின்னு சொல்லியிருந்தேன், 14. 2 ஓவருக்கு. மூணாவது ஓவர் படா ஃபர்ஸ்ட் ஓவர் பட்டா வெங்கி. சிஎஸ்கேயோட net bowler. First one first பாலே அடிச்சிருக்காரு. அங்கே எட்ஜ் வாங்கி போயிருக்கு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு குணால். இந்த பால் ஒரு ரன். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. ட்ராவல் ஆயிருக்கான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் மிஸ்ஃபீல்டு பண்ணியிருக்காரு. பவுண்ட்ரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ மிஸ்ஃபீல்டு பண்ணி பவுண்ட்ரி போயிடுச்சு. லக்கிலி இங்கே நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் துரை அவருக்கு ஒரு லைஃப் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பிகை இந்த சம்பளம் சூப்பராக ஸ்கூப் ஆடி இருக்காரு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா பால் போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், பவுண்டரி போயிடுச்சு. பேக் டு பேக் 2 பவுண்டரி. போன முறை லைஃப் கொடுத்தாங்க. இந்த முறை தெளிவாக ஸ்கூப்பில் கொண்டு வந்திருக்காரு.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. லேப்டாப் ஷாட் அங்கே சுதாகர் ஃபீல்டர் நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. இரண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க Vadavalam. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சந்தோஷ். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை கவர்ஸ் எல்லாம் சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா எஸ், பவுண்டரி போயிடுச்சு. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்ல இவ்வளவு பேசாக தெளிவாக கணித்து அடிச்சிருக்காரு பவுண்டரி. ஸோ லாஸ்ட் பால் அங்கே நோ பால் கொடுத்துருக்காங்க. ஃப்ரீ கிட் பாலாகவும் அடுத்த பால் இருக்க போகுது. லாஸ்ட் பால் நோ பால், அதன் காரணமாக இந்த பால் ஃப்ரீ கிட் பாலாகவும் இருக்க போகுது. ஃப்ரீ கிட் பாலை என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். சந்தோஷ் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். அகைன் ஒரு நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன். இந்த பாலும் ஃப்ரீ கிட் பால் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். நல்ல கம்பேக், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அவரோட லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. 2 ரன் ரஷ் பண்ணி பார்க்குறான்னு பார்த்தா அங்கே சந்தோஷ் பாஸாக இருப்பார்.
இல்லை, அங்க ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. இதோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வருது. 30 ரன் அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். 3 ஓவருக்கு 30. ஸோ போன ஓவரில் எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிருக்காங்க. 16 போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட் ஓவர் போட அங்கே உத்தமன் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போனார். பேட்டில் நிற்க இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு உத்தமன். பேட்ஸ்மேனா தொல்காப்பியன். செகண்ட் ஒன் இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே கிளியர் பண்ணதா கேட்சான்னு பார்த்தா பின்னாடியே போனார் வெங்கட். லயனில் வச்சு நல்ல டேக்கன். ஸோ நல்லா தான் அடித்தார். பால் போகலை அப்படின்னு நினைக்கிறேன். ஹால் தொல்காப்பியன். பாலோட தேர்ட் ஒன் ஹார்ட்டி விக்கெட்டுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. அந்த ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. இந்த டோர்னமெண்ட்ல ஹார்ட்டி விக்கெட்டை பதிவு பண்ணுறாரு உத்தமன். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. இப்போ முன்னாடி போயிருந்தா கேட்ச் ஆகியிருந்திருக்கும். 2 ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சந்தோஷ் பாஸாக இருக்காரு. 2 ரன் ஓட்டாங்க. மூணாவது ரனுக்கான சான்ஸ்னு பார்த்தா கிடையாது. ஸ்டாப் ஆயிட்டாங்க. 2 ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் அங்கே ஃபீல்டர் இல்லை, பவுண்ட்ரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். Yes, boundary. Last one more டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து டாட் பாலா சாக்ரிஃபைஸ் விக்கெட்டான்னு பார்த்தா விக்கெட் நினைக்கிறேன். விக்கெட் கொடுத்துட்டாங்க. விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. 4 ஓவருக்கு 36 அடிச்சிருக்காங்க Vadavalam.
37 target. Opening batsman குட்டி ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண முத்து. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எடுத்து அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் பவுண்ட்ரி போயிடுச்சு. Third one again up to yorker சூப்பராக போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டர் விக்கி. இந்த பால் ரன்.
நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் குணா. ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் போயிட்டார் விக்கி. சூப்பர் டேக்கர், நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ. ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. பால் அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா சந்தோஷ் ரெடியாக பாலுக்கு போனார். ஆனால் மிஸ் பண்ணிட்டாரு. ஸோ வேல்யூபிள் பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி உடம்புல பட்டு போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு முத்து. முதல் ஓவராக நல்லா போட்டிருக்காரு, பிடிச்சி போட்டிருக்காங்க 8 ரன்னுக்கு பவர் பிளேயில். செகண்ட் ஓவர் போட விக்கி வேரியேஷன் போல சூப்பரான இடத்துல காலை போட்டு ஸ்டாப் பண்ணுறாருங்க. நல்ல ஐடியா, டாட் பால். இந்த மாதிரி எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேப்பில் போகுது அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல டேக்கன், கேட்சை பிடிச்சிட்டாருங்க முத்து லைனில் வச்சு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக உத்தமன். நல்ல கீப்பிங் தொல்காப்பியன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி டிஃபென்ஸ் மைண்ட் சைடு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் போயிட்டார். ஒரு ரன். இந்த மாதிரி பாலா பிகைன் த ஸ்டம்பில் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காரு ஃபீல்டர். நல்ல ஸ்டாப், நல்ல எஃபோர்ட் போட்டிருக்காங்க. இந்த பால் 2 ரன். 2 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அகைன் தெளிவான பந்து, விக்கெட்டுக்கான அப்பில் விக்கெட் கொடுத்துட்டாங்க. விக்கி சூப்பரான ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. இதோட இரண்டாவது ஓவர் முடிவுக்கு வருது. 2 ஓவருக்கு 12 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 2 ஓவருக்கு 25. மூணாவது ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட முத்து ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கவர்ஸில் சூப்பராக பதிவு பண்ணியிருக்காரு. பவுண்ட்ரி கண்டிப்பாக போயிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு உத்தமன். செகண்ட் ஒன் அகைன் அதே மாதிரி ரீப்ளே ஷாட் பார்த்த மாதிரி அடிச்சிருக்காரு. பேக் டு பேக் 2 பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சு. 2 பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் நம்ம சப்போர்ட் பண்ணி போனார். பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா கம்பேக், பள்ளிக்கு பள்ளி மூமெண்டாக மாற்றிருக்காரு முத்து. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி சூப்பராக பதிவு பண்ணியிருக்காங்க ராக்கி ராஜேஷ். நல்லா இருந்துச்சு பார்க்கவே பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கு திரும்ப மாதிரி எக்ஸலண்டான டேக்கனுங்க. சூப்பரான கேட்ச், குயிக்கராக போன போல கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிரேம் டிஃபென்ஸ் மைண்ட் சைடுக்கு போயிருக்காரு. அந்த பால் ஒரு ரன். இதோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 23. ரிமினி இருக்க 6 பாலுக்கு 14. கண்டிப்பாக முக்கியமாக இருக்கும். யாரை சூஸ் பண்ணுறாங்கன்னு தெரில. பெரிய டிஸ்கஷன் போய்க்கிட்டு இருக்கு. தொல்காப்பியன் அவரை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் வெங்கி, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் ஃபீல்டர் விக்கி, நல்லா ஷாப் ரன்.
Again defence mind set போயிருக்காரு. ஸோ ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுக்க நினைக்கிறான்னு நினைக்கிறேன் வெங்கிக்கு. இந்த பால் ரன். தேர்ட் ஒன் இந்த முறையும் தெளிவாக கனெக்ட் பண்ண முடியல. அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துக்கிட்டு இருக்காரு. நல்ல ஸ்டாப், நல்ல த்ரோவாக இருந்தால் விக்கெட்டான்னு பார்க்கும்போது குயிக்கராக வந்துட்டாங்க. 2 ரன் ஃபாஸ்ட்டாக பேட்ஸ்மேன்ஸ். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. ஒரு ரன்னுக்கான சான்ஸாக தான் இருக்கும். ஸோ மேட்சை ஒரு மாதிரி ப்ரெஷரை பில்ட் பண்ணிட்டாங்க. ரிமைனிங் இருக்க 2 பாலுக்கு 9. இந்த பால் மேட்ச் பாலாக இருக்கும். நல்லா போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டரும் பாலுக்கு போயிட்டார். ஆகாஷ் எப்பயுமே ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஃபீல்டர். எக்ஸலண்டான த்ரோ, நல்ல த்ரோ. ஸோ மேட்சை ஒரு மாதிரி மாற்றி கொண்டு வந்துட்டாங்க Vadavalam அப்படின்னு தான் சொல்லணும். ரிமைனிங் இருக்க ஒரு பாலுக்கு 8 ரன். லீகல் டெலிவரிஸ் எனாஃப். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். தொல்காப்பியன் முக்கியமான நேரத்தில் ஒய்டு போட்டாருங்க. தப்பு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். மேபி ப்ரெஷராக இருக்கலாம். ரிமைனிங் இருக்க 1க்கு 7. 6 அடித்தா சூப்பர் ஓவர் சொல்லியிருக்காங்க. 6 அடிக்கிறாரான்னு பார்க்கலாம். பேட்ஸ்மேன் வெங்கி ஷார்ட் பீச் பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாருங்க. ஒரு மாதிரி வெளில போன மேட்சுக்கு லைஃப் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். 6 அடித்து சூப்பர் ஓவர் கொண்டு போயிட்டாங்க இந்த மேட்சை. ஸோ சூப்பர் ஓவரில் குட்டி ஃபர்ஸ்ட் பாலே பைஸில் போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரி, லக்கி பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சூப்பர் ஓவரில் இந்த மாதிரி ரன்னெல்லாம் வர்றது கோல்டன் ரன்னாக இருக்கும் மங்கனூருக்கு. செகண்ட் ஒன் அகைன் இந்த முறையும் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அங்கே ஃபீல்டர் உமேஷ் இருக்கார். சரியாக ஜட்ஜ் பண்ணி எடுக்கலன்னு நினைக்கிறேன். இதையும் பவுண்ட்ரியாக மாற்றிட்டாங்க. அகைன் அடிச்சிருக்காரு. இந்த மாதிரி கேப்பில் ஃபீல்டர் விரட்டி பார்ப்பார். ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல. கண்டினியூஸாக 3 பவுண்டரியை பதிவு பண்ணுறாங்க. இந்த மாதிரி நல்ல கம்பேக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு முத்து. ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்தாரா? ஆனால் முன்னாடி இந்த செத்தையில் பட்டு பால் ஸ்டாப் ஆயிடுச்சு. இந்த பால் 2 ரன். பவர் பிளேயோட சாரி சூப்பர் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். அங்கே அதே ஃபீல்டரை தேடி தான் போயிருக்கு. பாஸாக வந்துக்கிருக்காங்க. எட்டு அடிக்கிறதுக்குள்ளே ஓட்டாங்க. 2 ரன். 16 அடிச்சிருக்காங்க. 17 டார்கெட். ஸோ ஒரு மாதிரி சூப்பர் ஓவரில் நல்லா எடுத்துகிட்டு போயிருக்காங்க மேட்ச் அப்படின்னு தான் சொல்லணும். மங்கனூர்
ஓவரில் 16 அடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய சான்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வெளில போன மேட்ச்சில் உள்ளே வந்திருக்காங்க. 17 target from Vadavalam. 17 target. ஓடி பேட்ஸ்மேனா துரை ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். ஒரு ரன்னாக தான் இருக்கும். மிஸ்ஃபீல்டு இல்லைனா நல்ல ஃபீலிங். இந்த பால் ஒரு ரன். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த விக்கி செகண்ட் ஒன். இந்த முறை நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கிளியர் பண்ணதா கேட்சானு பார்த்தா தாண்டி போயிடுச்சு. 6 3 6 தேவை அப்படிங்கிற நிலைமையில முதல் 6 கொண்டு வந்திருக்காரு விக்கி. அவரோட தேர்ட் ஒன் ரிமினி இருக்க பாலுக்கு 9, 4க்கு 9.
சார் 4க்கு 10. இந்த முறை ஸ்டெம்புக்கு க்ளோஸாக வந்து குயிக்கராக ஒரு ரன் ஓடிட்டாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க. முதல் 3 பாலில் 8 ரன்னை கொண்டு வந்துட்டாங்க. அடுத்த 3 பால்லையும் 8 ரன் தான் தேவை, சாரி 9 தேவை. மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். பாலோட ஃபோர்த் ஒன். இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. 1ஆ 2ஆன்னு பார்த்தா சுதாகர் ரெடியாக இருப்பார். நல்ல ஃபீல்டிங், தெளிவாக பிடிச்சிருக்காரு. இந்த பால் ஒரு ரன். 2 பாலுக்கு 8. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த பால் மேட்ச் பாலாக இருக்கும். முக்கியமான பந்து. ஃபுல் டாஸ் பால், அங்கே கீப்பர் மிஸ் பண்ணிட்டாரு. இந்த பால் ஒரு ரன் ஓடி இருக்காங்க. 1 பாலுக்கு 7. இதே மாதிரி சுச்சுவேஷனில் தான் Vadavalam மேட்சை விட்டாங்க. என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். வெங்கட் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே பால் கிரவுண்டுக்குள்ளே பிச் ஆனாலே மேட்சை வின் பண்ணுவாங்க. அதுதான் நடந்திருக்கு. ஸோ ஒரு மாதிரி வெளில போன மேட்சாக உள்ளே வந்து ஒரு லைஃப் கிடச்சிருக்கு மங்கனூருக்கு.